வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் Ungal Sahothari. ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. சில பல வேலைகள்னால தொடர்ந்து நம்மளால வீடியோ போட முடியல. இப்போ நாங்கள் ஒரு புது செக்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கிறேன். கதைகளை ஆடியோவை தர்றது தாங்க. இப்போதைக்கு நான் எழுதின என்னோட சொந்த கதையை தாங்க கொடுக்குறேன். உங்களோட ஆதரவை பார்த்துட்டு மற்றதை யோசிக்கலாம். கண்டிப்பாக ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேன். இது என்னோட முதல் தொடர் கதைங்க. வேலைகளுக்கு நடுவில் பாட்டு கேட்குறது மட்டும் இல்லைங்க, கதை கேட்குறது கூட ரொம்ப இனிமையாக இருக்கும். கதை சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ ஹீரோயினை மனசுக்குள்ள கற்பனை பண்ணிக்கிட்டே இந்த கதையை கேட்டு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பிடிக்குங்க. அப்படியே உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நாம் கதை கேட்க போகலாமா? ஆமா தோழிகள். அத்தியாயம் ஒன்று. பூர்ணிமாவிற்கு இன்று எல்லாமே வித்தியாசமாகப்பட்டது. ஏனோ சிறுவயது நினைவுகள் அவளை அலைக்கழித்து கொண்டே இருந்தது. பூர்ணிமா தன் ஆரம்ப கல்வி கற்ற பள்ளியிலிருந்து பழைய மாணவ மாணவிகளின் சங்கம விழா அழைப்பிதழ் வந்ததிலிருந்து தான் அந்த மாற்றம். ஏதோ இனம் புரியாத கலக்கம், யாரையோ இழந்துவிட்ட சோகம் போல அவள் மனது அடித்து கொண்டது. பூர்ணிமா ஆரம்ப கல்வி கற்றபோது அவளின் அப்பாவிற்கு மாற்றல் வந்ததால் பக்கத்தில் இருந்த சொந்த ஊருக்கே சென்று தாத்தா பாட்டியுடன் வந்துவிட்டார்கள். அடிக்கடி இடம் மாறினால் குழந்தைகளின் படிப்பு கெட்டுவிடும் என்றெண்ணி சொந்த ஊரிலேயே ஹைஸ்கூலில் படிப்பை தொடர்ந்தார்கள் பூர்ணிமாவும் அவளது அண்ணன் சந்திரனும். சந்திரன் இப்போது பேங்கில் வேலை பார்க்கிறான். பூர்ணிமா தனியார் பள்ளியில் ஹையர் செகண்டரி உயிரியல் ஆசிரியை. அண்ணன் தங்கை இருவருக்கும் கல்யாணம் ஆகவில்லை. ஆரம்ப கல்வி தோழிகள் யாரிடமும் எந்த தொடர்பும் இல்லை. ஒருவரையும் நினைவும் இல்லை. அப்படி இருக்க விழாவிற்கு எந்த அடிப்படையில் போவது என்று நினைத்தாள் பூர்ணிமா. மண்டையை உடைத்து மூளையை கசக்கியதில் பள்ளி தோழி ஒருத்தி தன் அப்பாவை சந்தித்ததாக அவர் கூறியது நினைவு வந்தது. அப்பா மகேந்திரனை கண்டு அவள் யார் என கேட்கலாம் என எண்ணி அவரை நாடினாள். மகேந்திரன் அவளிடம், முப்பிடாதி அம்மன் கோயில் பூசாரி பாலாஜி மகா லோகாதான் என்கிட்ட மாமா நான் உங்க பொண்ணு பூர்ணிமாவோட தான் படிச்சேன்னு சொன்னா. நம்ம ஆடிட்டர் ஆஃபீஸு இப்போ அங்க அவங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கு, அதைத்தான் அங்கதான் மாத்தி இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன் என்றார். கொஞ்சம் யோசித்ததில் அவளின் நினைவடுக்கில் இருந்த லோகாவின் முகம் மெலிதாக புலப்பட்டது. லோகா, லோகநாயகி.
அத்தியாயம் இரண்டு. லோகா அவளுடன் இரண்டாம் வகுப்பிலிருந்து நான்காம் வகுப்பு வரை படித்தவள். நன்றாக படிப்பாள். பூர்ணிமாவுக்கும் சொல்லித் தருவாள். மெல்ல சிலரின் பெயர் நினைவுக்கு வந்தது. மஞ்சு, ஆமினா, கதீஜா, சண்முகசுந்தரி, லோகநாயகி. அதில் கதீஜா தான் பூர்ணிமாவின் உயிர் தோழியாக இருந்தாள். எப்படி எல்லாரையும் மறந்தேன், ச்சே என்ன பொண்ணுனா என்று தன்னையே கடிந்து கொண்டாள் பூர்ணிமா. பூர்ணி பூர்ணின்னு சுத்தி சுத்தி வருவாளே கதீஜா. அவளோட வாப்பா துபாயில இருந்ததுனால வெளிநாட்டு சாக்லேட்டை எப்பவும் எனக்கு கொண்டு தருவா. அவர்களின் வகுப்பு சி பிரிவு என்பதால் ஐந்தாறு பெண்களும் மற்றவர்கள் ஆண்களுமாகத்தான் இருப்பார்கள். ஏ பிரிவில் ஆண்கள் மட்டும், பி பிரிவில் பெண்கள் மட்டும், சி பிரிவில் ஐந்தாறு பெண்களும் மீதி ஆண்கள் என்பதுதான் அவர்களது பள்ளியின் வழிமுறை. ஐந்தாம் வகுப்பு வரையிலான பள்ளி அது. நான்காம் வகுப்பு வரைதான் பூர்ணிமா படித்தாள். பிறகு அந்த நினைவுகளே அவளுக்கு மறந்தே போனது. புதிய தோழிகளும் அவர்களே கல்லூரி வரை தொடர்ந்ததாலும் மற்றவர்கள் நினைவிலேயே இல்லை. இருந்தாலும் யாரை மறந்திருந்தாலும் அவள் உயிர் தோழியான கதீஜாவை மறந்தது அவளுக்கு மிகவும் வருத்தத்தை தந்தது. எப்படியோ எல்லோரையும் திரும்ப பார்ப்பதால் சந்தோஷந்தானே. ஆனாலும் சந்தோஷத்திற்கு பதிலாக இனம் புரியாத ஒரு தவிப்பே உள்ளுக்குள் பரவுவது அவளுக்கு புரியாத புதிராக இருந்தது. அத்தியாயம் மூன்று. ஒரு வழியாக சங்கம விழா நாளும் வந்தது. பூர்ணிமாவும் ஆவலாக பள்ளிக்கு சென்றார். பெரும்பாலானோர் வந்திருந்தனர். அவர்கள் அநேகம் பேர் பி கிளாஸில் உள்ளவர்கள்தான். அவ்வளவாக தெரியாது. அவளது வகுப்பு தோழிகளே நினைவில் மங்கலாக இருக்கையில் மற்றவர்கள் எம்மாத்திரம். சண்முக சுந்தரி தான் முதலில் வந்து அவளிடம் பேசினாள். அவள் பிடி டீச்சராக இருக்கிறாளாம். எப்போதும் அமைதியாக இருக்கும் மஞ்சு பூர்ணிமாவிடம் கலகலவென பேசியது அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. லோகா இடுப்பில் குழந்தையுடன் வந்தாள். பிஎஸ்சி முடிக்கும் முன்னே கல்யாணமாகிவிட்டதாம். கல்யாணத்திற்கு பிறகுதான் ஃபைனல் எக்ஸாமே எழுதினாளாம். ஆமினா கணவருடன் துபாயில் இருக்கிறாளாம். கதிஜா வரவில்லை. ஏனென்று யாருக்கும் தெரியவில்லை. பூர்ணிமாவிற்கு மிகவும் வருத்தமாகி போனது. கதீஜா குடும்பம் பெரிய கூட்டு குடும்பம். பெரிய பள்ளிவாசல் பக்கத்தில்தான் அவள் வீடு இருந்ததாக ஞாபகம். நேரில் போய் பார்த்தால் என்ன என்று தோன்றியது. விழா முடிந்தவுடன் போகலாம் என எண்ணிக்கொண்டாள். மதியம் அருமையான விருந்து.
சாப்பிட்டு விட்டு தோழிகள் அரட்டை, ஆட்டம் பாட்டம் என ஒரே கும்மாளம். பூர்ணிமாவின் மனது மட்டும் அதில் லயிக்காமல் கதீஜாவின் நினைவிலேயே சுழன்று கொண்டு வந்தது. அப்போது விழாவில் கலந்து கொள்ள இயலாத ஆமினா சண்முக சுந்தரியின் போன் நம்பரை எப்படியோ சேகரித்து வீடியோ கால் பேசினாள். ஆளே மாறிவிட்டிருந்தாள். அழுக்காக சுற்றும் அவள் அழகாக மாறியிருந்தாள். பரஸ்பரம் விசாரிப்புகள் எல்லாம் கழிந்தபோது லோகா, டி ஆமினா, நீயும் கதீஜாவும் தான் நம்ம கிளாஸ்லயே மிஸ்ஸிங் தெரியுமோ? நீங்களும் வந்திருந்தா நன்னா இருந்திருக்கும் இல்லடி என்று பூர்ணிமாவிடம் கேட்டாள். என்னடி பண்றது, போன மாசம்தான் வந்துட்டு போனோம், உடனே வர முடியுமா? வர முடியாத சூழல். ஆனா கதீஜா என்றவள் சட்டென கண்கலங்கினாள். ஏண்டி என்னாச்சு என்று மஞ்சு பரபரக்க, கதீஜா இறந்து ஒரு வருஷம் ஆயிருச்சுடி என்று கூற தோழியர் அதிர்ந்தனர். ஏய் என்னடி சொல்ற, அவளுக்கு என்னடி ஆச்சு என்று தோழிகள் கோரசாக கேட்க ஆமினாவுக்கு லைன் கட்டானது. பூர்ணிமாவிற்கு நெஞ்சு படபடவென அடித்தது. சீக்கிரம் ஆமினாவுக்கு கால் பண்ணுடி, எனக்கு என்னவோ மாதிரி வருது என்று வியர்த்து வழிந்தாள் பூர்ணிமா. இந்தாடி கொஞ்சம் தண்ணி குடி, மஞ்சு நீ ஆமினாக்கு ட்ரை பண்ணிட்டே இரு என்று சண்முக சுந்தரி கூறினாள். லைன் போகவே மாட்டேங்குதுடி, அவளுக்கு தான் சிக்னல் ப்ராப்ளம், ட்ரை பண்ணிட்டே தானே இருக்கிறேன் என்றாள் மஞ்சு. தொடர்ந்து லைன் கிடைக்கவே இல்லை. சில நிமிட போராட்டத்திற்கு பிறகு ஆமினாவே மஞ்சுவிற்கு கால் செய்தாள். நெட் சிக்னல் வீக்கா இருக்குடி, அதான் நான் நார்மல் கால் பண்றேன் என்றாள் ஆமினா. இருடி ஸ்பீக்கர்ல போட்டுக்கிறேன் என்ற மஞ்சு தனது மொபைலை ஸ்பீக்கரில் போட்டாள். இப்ப சொல்லுடி, கதீஜா இறந்துட்டாளா என்று படபடப்புடன் கேட்டாள் மஞ்சு. அவளை கொலை பண்ணிட்டாங்கடி என்று ஆமினா கூற, என்னது என்று அலறினர் தோழிகள். பூர்ணிமாவுக்கு தன்மேல் உயிராக இருந்த ஒரு தோழியை இப்படி மறந்து விட்டோமே என்ற குற்ற உணர்வு குத்தியது. சட்டென வியர்த்து கொட்ட கண்கள் இருட்டி கொண்டு வர அப்படியே மயங்கி சரிந்தாள். அத்தியாயம் நான்கு. திடீரென பூர்ணிமா மயங்கி விழுந்ததில் தோழிகள் பரபரத்தனர். ஆமினா கொஞ்சம் வெயிட் பண்ணு, பூர்ணிமா மயங்கிட்டாடி என்றபடியே மஞ்சுவாவும் பூர்ணிமாவின் அருகில் சென்றாள். சண்முக சுந்தரி கையில் இருந்த தண்ணீரை பூர்ணிமா முகத்தில் ஓங்கி அடித்து அவள் கன்னத்தை தட்டி தட்டி லோகாவின் மடியில் கிடந்த பூர்ணிமா சலனமின்றி கிடக்க தோழிகள் கலவரமடைந்தனர். இதற்குள் லோகாவின் குழந்தை இவர்களின் கலைபரத்தில் பயந்து வீறிட்டு அழ சமாதானம் செய்யும் விதமாக பூர்ணிமாவின் தலையை சண்முக சுந்தரி மடியில் கிடத்திவிட்டு லோகா தன் குழந்தையை தூக்க பூர்ணிமா மெதுவாக கண் திறந்தாள். என்னடி இப்படி எங்களை பயமுறுத்திட்ட, இப்ப பரவாயில்லையோன்னோ என்று லோகா கேட்டாள். ஐயோ கதீஜாவ போய் யாருடி என்று ஓவென அழ ஆரம்பித்தாள் பூர்ணிமா. தோழிகள் அனைவரும் கண்ணீர் வடித்தனர். நடந்தது நடந்து போச்சடி, எப்படியாவதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா என்று கண்ணீருடன் கேட்டபடி மஞ்சு ஆமினாவை தொடர்பு கொண்டாள். ஆமினா லைனிலேயே காத்திருந்தாள். ஹலோ பூர்ணிமா, இப்போ உனக்கு பரவாயில்லையாடி? கதீஜா எப்பவும் உன்னையே தாண்டி நினைச்சிட்டு இருப்பா. இப்பதான் போன் வசதியெல்லாம் இருக்குன்னாலும் ஒரு வரி லெட்டராவது போட்டிருக்கலாம்லடி நீ என்று குறைபட்டாள். இல்லடி ஆமினா, ரொம்ப சின்ன வயசு அது. அப்புறம் படிப்புல கவனம் போக வேண்டி இருந்ததால அந்த அளவுக்கு யோசிக்க தெரியல என்றாள் பூர்ணிமா. உங்களையெல்லாம் எனக்கு மறந்தே போனது என்று சொல்ல அவளுக்கு மிகவும் அவமானமாக இருந்தாலும் விட்டு கொடுக்காமல், நீங்களாவது என்ன தொடர்பு கொண்டிருக்கலாமேடி பிளேட்டை திருப்பினாள். எங்களுக்கு உன்னோட அட்ரஸே தெரியலையே. லோகா இப்பதான் இடையில உங்க அப்பாவை பார்த்ததால அட்ரஸ் எல்லாம் கேட்டு வாங்கியிருக்கா என்றாள் மஞ்சு. பதினஞ்சு கிலோமீட்டர்ல தான் இருந்திருக்க, ஆனாலும் உன்னை தேடி இருக்கிறோம் பாரு என்றாள் லோகா. சரிடி, அதை விடுங்க, கதீஜா கதையை சொல்லு ஆமினா என்று சண்முக சுந்தரி சொன்னாள். என்னத்தடி சொல்ல சொல்ற, பத்தாவது வரை நம்மளோட தானே படிச்சா, பிறகு என்ன குரூப்பு ப்ளஸ் ஒன்ல எடுக்கலான்னு வீட்டில் கேட்டுட்டு வந்து சொல்றேன்னு போனவ வரவே இல்லை. என்னன்னு பார்த்தா அவ மாமா இனி அவ படிக்க வரமாட்டா, கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டாங்க. யாரு மாப்பிள்ளைன்னு தெரியுமா என்று பீடிகை போட்டாள் ஆமினா. யாருடி என்று கோலசாக தோழிகள் கேட்க, நம்ம ஸ்கூல்ல படிச்சானே பீர் முகமது, அவன்தான் என்றாள் கடுப்பாக. சி, அவனா என்றாள் அருவருப்பாக மஞ்சு. இது என்ன கிளிய வளர்த்து பூனை கையில கொடுத்த கதையான்னோ இருக்கு என்று அங்கலாய்த்தாள் லோகா. அவனெல்லாம் ஒரு ஆளுன்னு என்று பற்களை கடித்தாள் சண்முக சுந்தரி. யாரடி அது என்று பாவமாக கேட்டாள் பூர்ணிமா. நம்ம நாலாவது படிக்கிறப்ப ஆறாம் கிளாஸ்ல படிச்சானே, நல்ல வளர்த்தியா பயில்வான் மாதிரி இருப்பானே என்று லோகா விளக்கினாள். லூசு, அவன் பயில்வான் இல்லை, பொறுக்கி, பிஞ்சிலேயே பழுத்தவன். அவன் அப்பவே அப்படி இப்படித்தான். அவனை போய் இந்த கதீஜா எப்படி சம்மதிச்சா என்று கொதிப்புடன் கேட்டாள் சண்முக சுந்தரி. பூர்ணிமாவுக்கு யாரென்றே நினைவுக்கு வரவில்லை. அமைதியாக இருந்தாள். எங்க விருப்பங்களை கேட்டுட்டாடி கல்யாணம் பண்றாங்க. அதுவும் எங்க ஆட்கள் ரொம்பவே மோசம். கல்யாணத்துல தான் அவ மாப்பிள்ளையவே பார்த்துருக்கிறா. எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு என்ன செய்ய, விதி ஏன்னு வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்திருக்கா. அவ வாப்பா பீருக்கு நிறைய செஞ்சாரு, வீடு கூட வாங்கி கொடுத்தாரு. போன ருசி கண்டவன் எப்பவும் பணத்தை வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு அவளை அடிச்சு விரட்டுவான். திடீர்னு அவ வாப்பாவும் இறந்துட்டாரு. அவர் சம்பாதிச்சதுல பாதிய கதீஜாவுக்கே கொடுத்துட்டாரு. மீதிய குடும்பத்துல உள்ளவங்க அமுக்கிக்கிட்டு அவங்க அம்மாவையும் தம்பியையும் அடிச்சு விரட்டிட்டாங்க. அவ அம்மாவை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு கதீஜா நினைச்சிருக்கா. பீர் அவங்க அம்மாவை கேவலமா திட்டியிருக்கான். இவ சண்டை போட்டா போல இவன் அவளை நல்லா அடிச்சிருக்கான். அதனால இவ தம்பி அம்மாவை கூட்டிட்டு எங்கேயோ போயிட்டான். அப்புறம் பார்த்தா கதீஜா தீ வச்சு இறந்துட்டான்னு சொன்னாங்க. எனக்கு என்னமோ இந்த பீர் மேலதான் சந்தேகம். அவன் தான் அவளை கொன்னு இருக்கணும்னு தோணுது. போலீஸ்ல கொலை தற்கொலைன்னு கேச முடியாச்சு. இவன் காசை கொடுத்துருப்பான் போல தெரியுது. எனக்கு அவன் மேலதாண்டி சந்தேகம். அவ தற்கொலையெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டா. ஏன்னா அப்படி தற்கொலை பண்றதா இருந்தா பீர்தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே பண்ணியிருப்பா. இது கண்டிப்பா கொலை தாண்டி, டவுட்டே இல்லை என்றாள் ஆமினா. தோழிகள் அனைவரும் கண்ணீர் மல்க நின்றிருந்தனர். உனக்கு எப்படிடி தெரியும் என்று சண்முக சுந்தரி கேட்டாள். போன மாசம் இந்தியா வந்தப்ப எங்க மாமி தான் சொன்னாங்க. அவ வீட்டு பக்கத்துல தான் என்னோட மாமி மகளை கட்டி கொடுத்துருக்கு என்றாள். கதீஜா எங்கடி இருந்தா என்று பூர்ணிமா கேவியபடியே கேட்டாள். பூக்கடை தெருவுல தாண்டி அவனோட அவ இருந்தா. அவ இறந்த பிறகு அவன் வேற கல்யாணம் பண்ணிட்டு மாடக்கோயில் பக்கம் போயிட்டான் என்றாள் ஆமினா. கடங்காரன் கொட்டையில போக எப்படித்தான் ஒரு பொண்ணை இப்படி பண்ணிட்டு நிம்மதியா வாழ முடியுதோ என்னவோ என்று கோபமாக பொரிந்தாள் லோகா. கதீஜாவோட வீட்டை போய் நாம பார்க்கலாமாடி என்று பூர்ணிமா கேட்டாள். ம் சரிடி போகலாம் என்றனர் மஞ்சுவும் சண்முக சுந்தரியும். இல்லடி இப்பவே நாழி ஆயிடுத்து, மாமியா திட்டுவா, நான் வீட்டுக்கு போகணும் என்றாள் லோகா. ஆமாடி, குழந்தை வேற தூங்கிருச்சு, நீ வீட்டுக்கு போ, நாங்க உனக்கு கால் பண்றோம் சரியா என்று லோகாவிடம் விடைபெற்று மூவரும் ஒரு ஆட்டோ பிடித்து கதீஜா வீட்டை நோக்கி சென்றனர். பத்தாம் வகுப்பில் எடுத்த குரூப் போட்டோவை பூர்ணிமாவுக்கு மஞ்சு காட்டினாள். கதீஜா அதில் நீல கலரில் மஞ்சள் பூ போட்ட பாவாடை சட்டை போட்டிருந்தாள். சிறிய துப்பட்டாவால் முக்காடிட்டிருந்தாள்.
அதே சுருள் சுருளான முடியும் பால் வடியும் முகமுமாக பூர்ணிமா கடைசியாக அவளை பார்த்தபோது இருந்தது போலவே இப்போதும் இருந்தாள். தனது செல்லில் அவளின் படத்தை பத்திரப்படுத்தினாள். கதீஜா வீட்டை நெருங்கிய போது ஒரு வருடமாக பூட்டிய வீட்டின் தோற்றம் லேசாக கலவரம் ஊட்டியது. ஆங்காங்கே ஒட்டடையுடன் புகை பொடிந்து கருப்பாக இருந்தது. எப்படியெல்லாம் வேதனையில துடிச்சாலோ என்று எண்ணி பூர்ணிமா கண் கலங்கினாள். அப்போது பூர்ணிமாவுக்கு ஒரு பெண்ணின் அலறல் கேட்டது. பயந்து போய் மற்றவர்களை பார்க்க அவர்களுக்கு கேட்டதாக தெரியவில்லை. மீண்டும் அலறல் கேட்க இம்முறை மஞ்சு மெதுவாக பூர்ணிமாவின் கையை பிடித்தாள். அவளின் கை நடுங்கியது. பூர்ணிமாவின் மொபைலில் மெசேஜ் வர அதை எடுத்து பார்த்தவள் அதிர்ந்தாள். கதீஜாவின் புகைப்படம். அது யார் அனுப்பியது என்று குழம்பி பார்க்க அந்த புகைப்படம் அவளை பார்த்து சிரித்தது. பயத்தில் உறைந்தவள் கண்களை கசக்கிக் கொண்டு மீண்டும் பார்க்க இப்போது பூர்ணி என்று அழைத்தது அந்த புகைப்படம்.
பூர்ணி.
அதே நேரம் மிக பெரிய அலறல் சத்தம் அவர்கள் மூவருக்கும் கேட்க பயத்தில் அலறி அடித்து மூவரும் ஓடத் துவங்கினர்.